ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், இந்த கரக்கர மொறு மொறுன்னு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துடலாம். போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதோட போடுறதுக்கு வந்து மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, அரை ஸ்பூன் அரிகானோ, அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. இதை சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி உங்கள்கிட்ட நீங்கள் நான்ஸ்டிக் கடாய் இருந்தால் சைடெல்லாம் ஒட்டாமல் சூப்பராகவே நல்லா வரும். அதனால் அந்த கடாயை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வீட்டில் எந்த இதுவும் ஷீட்டும் எடுக்காமல் வீட்டில் இருக்கிற ஆயில் பேப்பர்லேயே வச்சு அந்த ஸ்கொயர் ஷேப்புக்கு இந்த பேப்பரில் ஈஸியாக வந்ததுங்க. அதனால் இந்த பேப்பர்லேயே கட் பண்ணி அந்த ஆயிலோடு அப்ளை பண்ணி நான் செட் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த மாதிரி லாங் ஸ்ட்ரிப்பாக கட் பண்ணி லாங் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணுறதுக்காக அடுப்பில் ஃபேன் வச்சு ஃப்ரையிங் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. பார்க்கவே எம்மியாக கர கர மொறு மொறுன்னு இருந்ததுங்க. சூப்பராகவே இருந்தது. வீட்டில் குட்டீஸ் இருந்தால் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு ட்ரையலுக்கே ஒரு ஆறு உருளைக்கிழங்குக்கே, அஞ்சு உருளைக்கிழங்குக்கே, என்ன குட்டி குட்டி உருளைக்கிழங்கு தான், அதுக்கே ஒரு ஏழு எட்டு பீஸ் இந்த மாதிரி வந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர கர மொறு மொறுன்னு நல்லா க்ரன்ச்சியாகவே இந்த லாங் ஃப்ரெஞ்ச் வீட்டில் சூப்பராகவே வந்துச்சுங்க. ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வீட்டில் நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.